வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது அகத்தி விதை நேர்த்தி இயற்கையான முறையிலும் அதே மாதிரி வந்து அது எளிமையான முறையில் ஈஸியாக விவசாயிங்க பண்ண முடியும். இந்த மெத்தடு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க விதைக்கிறதுக்கு முன்னாடி. இது இப்போ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விதை நேர்த்தி milk ட்ரீட்மெண்ட்டுங்க. அதாவது இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படின்னா, கறந்த பால் நுரையோடு இருக்கிற அந்த ஃப்ரெஷ் milk தேவைப்படுங்க. அடுத்தது நார்மல் வாட்டர், தரமான விதை, இந்த மூணு மட்டும் இருந்தால் போதுங்க. முதல்ல விதை நேர்த்தி பண்றதுக்கு இந்த பாலும் பச்சை தண்ணியும் கலந்துக்கணும். அதுக்கு என்ன ரேஷியோ தேவைப்படும் அப்படின்னா இரநூத்தம்பது எம்எல் பால் தேவைப்படுங்க. அடுத்ததா எழுநூத்தம்பது எம்எல் நார்மல் வாட்டருங்க.
அதை நம்ம எடுத்துக்கணும்.
இந்த ரேஷியோ வந்து டிஃபால்ட்டா ஃபாலோ பண்ணிக்கணும். ஆனா நம்ம விதையோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி அதிகமா இருந்தா நம்ம இந்த குவான்டிட்டி மட்டும் அதிகப்படுத்திக்கலாம்.
அப்படின்றத நம்ம பாலை
ஆனா ரேஷியோ மாறாம நம்ம அதிகப்படுத்திட்டு பண்ணிக்கலாங்க. கம்மியா இருந்துச்சுனாலும் சரி நம்ம குவான்டிட்டி குறைச்சிக்கலாம்.
அந்த தண்ணி
அதான் கலக்கக்கூடிய அந்த மிக்சர் அந்த ரேஷியோ மட்டும் மாறாம குவான்டிட்டி குறைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி பண்ண போதும்.
அப்புறம்
அடுத்தது இந்த பாலை நல்லா கலந்துட்டு டைலூட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம விதையை இதில் கொட்டி அது கொட்டினதுக்கு அப்புறம் மேலே இருக்கிற அந்த சேஃப்டு சீடு, அன்பர்ஃபார்மன்ஸ் சீடு, அந்த ஒரு நசுக்கின விதை, இந்த மாதிரி இருக்கிற விதையை நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம்.
பண்ணி மேலே இருக்கும், எடுத்து வெளியில் போட்டுறலாம்.
ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் இதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம இதே மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பால் நம்ம கீழே ஊற்றிட்டு விதையை மட்டும் எடுத்து காடா டவல் மேலே நம்ம உணர போட்டுடணும். உணர போட்டுறது நிழல்ல இருக்கணுங்க, செமி ஷேடு, அதாவது கொஞ்சம் வெயிலாகவும் இருக்கணும், கொஞ்சம் நிழலாகவும் இருக்கணும். அந்த மாதிரி காடா டவலில் போட்டு நம்ம விதையை பால் கீழே ஊற்றிட்டு விதையை மட்டும் நம்ம ப்ராப்பராக நம்ம ட்ரை பண்ணிட்டு அதன் பிறகு நம்ம விதைச்சிக்கலாம்.
அதில் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறோம். நம்ம
இப்போ இது மாதிரி விதைக்கும் போது என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னா, அதாவது ஜென்ரலாக இது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த சீடு டார்மன்சி சீடு வந்து உறக்க நிலையில இருக்கிறது நம்மளுக்கு ஈஸியாக வந்து பிரேக் ஆகிட்டு சீக்கிரம் வந்து அந்த விதை முளைக்கிறதுக்கு உண்டான வேலையை கொடுக்குங்க.
மாதிரி பண்ணுறோம் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம நடவு.
அடுத்து ஜெர்மினேஷன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அது கூட இதில் சீக்கிரமாகவும் அதனோட விதையோட அந்த யூனிஃபார்ம் குரோத், அதாவது யூனிஃபார்ம் குரோத்தும் சரி அதுக்கு ஈஸியாக கிடைச்சிருங்க. அதனால இந்த மெத்தடில் உங்களுக்கு இந்த நாலு பெனிஃபிட்டும் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அதை அதை நம்ம நீங்கள் மனசில் கொண்டு இந்த மெத்தட் இயற்கையான முறையில் நீங்கள் விதை நேர்த்தி பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் மண்ணில் சோ பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அதை இது மூலமாக பண்ணுறதுனால தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும். ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரியாக பண்ணுற விவசாயிகள் வந்து ஒரு பயம் இல்லாமல் இந்த மெத்தடை பண்ணிட்டு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்குங்க. நன்றி.